வீர மகன். அண்ணே என்ன ஏன் பிள்ளைங்க போறீங்க? அதே மஞ்சூர் தான் வாங்க, அதே மஞ்சூர் தான், அதே மேடை தானே. எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டு பட்டு சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். சொத்து பொள்ள தங்கத்தான் போல நான் ஒரு கல்லாம் செல்ல மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
காடுகர காவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஒரு கல்லாங்காவ காத்து உசுர போலதான் நடப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் நடப்பான்.
சிங்கராச கம்படுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
சிங்கராசா கப்படுத்தா சிங்க புலிதான் போருக்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனடங்கும். எருவடிக்கு சம்சாரிக்கு இவனோல் கொடுக்கு மொத்த மகன்.
சம்சாரிக்கு
ஊருக்குள்ள பொண்ணு கல்லாம் இவன் சீர்வுடுக்கு அண்ணன் தம்பி அடட அண்டார்லி மயனேதான் எம்மா வேற எடுத்ததங்க மகன்.
கோ ஆடாடாடாடாடா.
நன்னா நானா அரி மறந்து வச்சுடா. நன்னா நானா நானா காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
காடுகர காவதச்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாங்காவ காத்து உசுர போலதான் இருப்பான்.
ஊருக்கெல்லாம் காத்து உசுர போல தான் நடப்பான்.
சிங்கராச கம்படுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும். காலுபட்ட பூமி எல்லாம் களவாணி பயனர் எருமுடிக்கு சம்சாரிக்கு இவன் கொடுக்கும் மொத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணு கல்லாம் இவன் சீருடுக்கு அண்ணன் தம்பி அட தன்னா நான் தனா தன.
ஆடாடாடாடாடா. ஏற்பொடிக்க சம்சாரிக்கு
கேப்பாரு, நான் வளர்த்த என் கருந்தேலு கொடுக்கந்து போய் கிடக்கடா.
என்னது புடுக்க வந்து போச்சா?
நான் கட்டி காத்த என் சித்திர திருவிழா கூட்டம் எங்கடா எங்கடா என் புத்திரலாம்?
எப்பா
எத்தனை பேர் ரயில்வே கேட்டு போட்டவனே வண்டியை ஸ்டார்ட் பண்ணாமல் நிற்கிறானோ, எத்தனை பேர் பயந்துக்கிட்டு அடுத்த ஊர் போய் திரும்புகிறானோ. இந்த நேரத்தில் ஐசஸ் திங்கிறாங்களே, இவன் யார் ஒத்தவில்லையோ. கிருத்திரம் பிடிச்ச வைக்கிற வச்சுக்கிட்டு பாதி பொம்பளையை காண அதுக்குள்ளே சாணியோட போயிடுச்சு.
அண்ணே
சாணி தொளிக்க போயிடுச்சாப்பா மிஸ்டர் உளரல மண்டை.
கடலா இருந்துச்சாடா கூட்டம்.
இங்கே வரனே அந்த ஐயா துண்டை பிடித்து சிரிக்குதுண்ணே. இங்கே வரனே.
இப்போ என்னமோ நடந்து போகும்போது கருவநல்ல உட்காந்து உன் பழைய மாதிரி.
யாருப்பா அப்படி வம்பா சிரிக்கிறது?
ஏனே லேசாக பிரட்டி போட முடியுமா? பிரட்டி போடுப்பா, அடிவட்ட லாரி தவளை மாதிரி.
என்ன சட்டி போடல தானே?
மிஷின் எடுத்துட்டு வா.
ஐயா தெரியுதே.
அட கேவலப்பல, என்ன கூட்டம் சுருங்கினாலும் இங்கிட்ட என்ன போய் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கு. சுரேஷ் பாடத்தை கவனிங்க.
வாமா பண்ணுங்க மண்டி போட்டு.
என்னைய பார்த்தா பொம்பளை ஆளுக்கு போனால் ஏதோ கடுகு சோம்பு பேன் போல டாட்டாச்சி நிப்பாட்டிட்டு வந்திருக்கேன்னு நினைப்பீங்க. தப்பு. குறிஞ்சி நாட்டோட தலைவர் எங்க அப்பா.
சூப்பர்.
எங்க அம்மா.
சொல்கிறாங்க அம்மா. சொல்லு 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 சொல்லு.
திப்புளி ரெண்டு ரூபாய்க்குன்னு, சோப்பு ரெண்டு.
ஆ சரி.
ஏன்டா நான் மளிகை கிடச்சிட்டே ஓடிக்கிட்டு இருக்கேன். எங்க அப்பா வேறு நம்புனா ராஜன்,
என்னது ஊம்பனா ராஜனா? என்ன அப்படியா பேர் வச்சிருக்காங்க?
நம்பிராஜன்.
சரி ஊம்பராஜன்.
எங்க அம்மா
ஆத்தான் சொல்ல வந்தா கோத்தா மேலும் மாத்திட்டான் பாரு
அந்த ஆத்தா ஏத்தா அப்படி சிரிக்கிற? சிலையை சாச்சி விட்டு போக பார்க்குறியோ? நீ சிரிக்கிறியா இல்லை ஏப்ப வந்து இருமுறியா? கேகன்னு வீட்டில் அப்படி சிரி, மாடுகள் அத்துட்டு போட்டோம், சிலிண்டர்கள் நான் கசிஞ்சு ஓடட்டும். என்ன கணப்பு சிச்சு கத்தா. என்னை பார்த்தா அவனை சிரிப்பா தெரியுதா? எங்கள் அப்பாட்ட சொல்லி கொடுத்துட்டேன். அப்புறம் எதில் விட்டு
வாயில.
இவன் வேற குழும மாதிரி இருந்துக்கிட்டேனே பாடா. பட் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும்
டொங்காசு போட்டாங்களா? என்ன நடந்துச்சு?
சொல்ல விடுங்க மிஸ்டர் மைதா மாவு.
சரி சொல்ற.
எங்கெங்கேயே போனாங்க.
எதுக்கு?
தர்த்தின முடிச்சனமா பேசாரா சொல்கிறேன் ப்ரோ.
சரி சொல்லுங்க ப்ரோ.
எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் ஏழு பிள்ளைய பார்த்தாங்க.
வெரி டேஞ்சரஸ்னே, பயங்கரமான டொங்காஸ். ஆனால் ஏழு பிள்ளைய பெற்றிருக்காங்க பாரு, ரொம்ப பெரிய வேலை அதெல்லாம்.
வேதனையா
சோறு தண்ணியெல்லாம் எங்கே அப்பாவுக்கு?
வீட்டுக்குள்ளே. எங்கள் அம்மா அந்த பாரிஜாத ரோஜா
ஆத்தி
இடியை விழுத்தாடிட்டானே. ஒத்த பனையில் இடி விழுந்தது மாதிரி ஒன்னே யாரா இந்த மியூசிக் வாசிக்க சொன்னா? யாரு சுப்பையா பேரனா? என்ன சொல்ல வந்து ஆட்டத்தை போடவா? உனக்கா ஒரு பாட்டு பாடுறேன், அதோட உன் போத இறங்கணும்.
ஆத்தி
பாரு, நல்ல பாட்டு, கருத்துள்ள பாட்டு. இத்தனுண்ட மத்தத்தில்
எல்லாம் எங்களுக்கு மொத்தத்தில் கஷ்டம் இருக்கா?
சிச்சா பா பா பா.
ஓ ஏ
ஓ இப்போ உனக்கு படபடன்னு வருமே வருமே. புளிச்சு புளிச்சுன்னு மொத்தம் கொடுக்குவா ப்ரோ. ப்ரோ எத்தனை பிள்ளையை பார்த்தாலும் நான் என்ன செய்ய? எனக்கு ஒரு பொண்ணு கிடைக்கலையே ஐயா.
சொல்லுங்க, சொல்லுப்பா சொல்லுப்பா.
மாவளக்கு மண்டை ஏதாவது செகனட்டில் உங்கள் ஊர் பக்கம் இருக்குமா?
என்னது
ஒரு பொண்ணு கிடைக்கல. குறிஞ்ச நாடு எங்கள் நாடு, எங்கள் அப்பா தலைவர், எங்கள் அம்மா கிளர்க்கு.
பொண்ணு கேட்குறதெல்லாம் சரிதான், எங்களுக்கு கட்டி போட்டு உங்களுக்கு கட்டி கொடுக்குற அளவுக்கு எங்கள்கிட்ட தகுதி இல்லை
அந்த டைலாக்லாம் இங்கே வந்து தானே பேச சொன்னேன்.
போயா.
ஏலே நீ சாமான் அள்ளிட்டு போகிறது நல்லது, கொலவழி ஆகிப்போ. போயா என்ன தொண்டை
மச்சான்.
ஐயா. சர்ச்சு
ஐயா சரிச்செல்லாம் இல்லையா மனுஷன்.
இல்லை சர்ச்சு மாடுன்னு நினச்சி
ஐயா நீங்கள் நல்ல அழகா அம்சமாக இருக்கியே, உங்கள் குடும்பம் வேற தலைவர் குடும்பம்னு வேற சொல்றியே.
அதெல்லாம் சொல்லிட்டேன்டா கண்டாயம் இந்த டைலாக்கெல்லாம்.
இல்லைம்மா, சீ இல்லை மச்சான்,
சின்னம்மாவா?
சிரிக்காதடா மச்சான்.
ஆ மச்சான் உங்கள் கையை பிடிக்கும் போது சேச்சி பக்கெட்டு மாதிரியே இருக்கு மச்சான்.
ஏய் அசிங்கப்படுத்தாதடா.
சரி ராங் நம்பர்
என் தங்கச்சி ஆளு ரொம்ப அழகாத்தான் இருக்கு.
ஷேவிங் பண்ணிட்டு வர சொல்லுங்க மச்சான்.
இல்லை மச்சான், உங்க குடும்பத்தில் என் தங்கச்சி வாக்குப்பட்டு வர்றது நினைச்சா எனக்கு ரொம்ப ஆனந்த கண்ணீரா இருக்கு. என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, வரதட்சணையா என் கையில பத்து பைசா கூட இல்லைங்க.
பத்து பைசா செல்லாது, செகுலில் அரைஞ்சு விடுவேன். காசு இல்லைன்னு சொல்லி போய் பிச்சைக்கார பையில.
ஆமாப்பா.